இந்த வீடியோ பதிவிட்டால் கண்டிப்பாக ஒன்று எனக்கு கொலை மிரட்டல் வரலாம். ரெண்டாவது, இப்போ இருக்கக்கூடிய அரசு என் மேலே வந்து எதனாலும் வழக்கு பதிவு செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. மூணாவது, ஸோ இந்த வீடியோவை யூடியூப்போ அல்லது யாருனாலும் காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு கொடுத்து அழிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மூணு மட்டும் இல்லை, இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எது நடந்தாலும் பரவாயில்ல, மக்களுக்கு எது உண்மையோ அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கம், என்னோட சேனலோட நோக்கம். ஸோ தயவுசெய்து மக்களே, நான் உங்கள்கிட்ட மீண்டும் ஒரே ஒரு விஷயத்தை கேட்டுக்கிறேன். அரசாங்கம் எப்போதுமே நம்மளுக்கு மட்டும்தான் சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நினச்சிடவே கூடாது. இன்றைக்கு தகவல் படி கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட உயிர்கள் பறிகொடுத்த கரூர் பிரச்சனை தான். இதை பத்தி நான் பேசக்கூடிய விஷயங்கள் அரசியல் லாபத்திற்காகவோ அல்லது ஒரு கட்சி சார்ந்தோ அல்லது கட்சிக்கு எதிராகவோ அரசுக்கு எதிராகவோ பேசப்படக்கூடிய விஷயம் இது கிடையாது. அந்த இடத்தில் நடந்த உண்மை என்ன, கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்டவர்களோட உயிர் போனதற்கான காரணம் என்ன? இதுல முக்கியமான விஷயம் சொல்ல போகணும் அப்படின்னா, எனக்கும் சிறு குழந்தைகள் இருக்கு. இதை மனசுல வச்சு அதையெல்லாம் நினைச்சு பார்க்கும் பொழுது அழுது அழுது முடியாத பட்சத்துக்கு தான் இந்த வீடியோ வந்து நான் பதிவு பண்றேன். எல்லாருமே இந்த கரூர் பிரச்சனையை அவங்கவுங்க அரசியல் லாபத்திற்காக பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இப்பதான் ஏகப்பட்ட செய்திகள் பார்த்தேன். ஒரு சில செய்தி சேனல்களுமே அவங்களுடைய டிஆர்பியை உயர்த்துறதுக்கும் அரசியல் லாபத்திற்காக மட்டுமே ஒரு சில தகவல்களை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல என்னோட மனசுக்கு பட்ட ஒரு சில விஷயங்களையும் நான் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர்கிட்ட கால் பண்ணி கேட்ட விஷயத்தையும் வச்சுதான் இந்த வீடியோ வந்து நான் பேசுறேன். கரூர் நடிகர் விஜய், தவெக கட்சியோட தலைவர், இவர் வருகை தருதலா இருந்து வருகை தந்து அவர் பேசி கொண்டிருக்கும் பொழுது, அதாவது அரசியல் சம்பந்தமாக ஒரு உரையாற்றி கொண்டுகிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 10-15க்கும் மேற்பட்டவங்க மூச்சு திணறல் ஏற்பட்டு அந்த இடத்துல விழுகிறாங்க. விழுந்ததுல சின்ன பசங்களும் இருக்காங்க, கர்ப்பிணி பெண்களும் இருக்காங்க, குழந்தைகளும் இருக்காங்க, ஆண்களும் இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க. இந்த 10 15 ஆகுது, 15 20 ஆகுது, 20 30 ஆகுது, இப்படி கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டவங்க மூச்சு திணறல் ஏற்பட்டு மயக்க நிலை அடைகிறாங்க. இவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு வந்து தூக்கிட்டு போறாங்க. தூக்கிட்டு போற வழியில ஒரு சில பேர் இறந்து போயிடுறாங்க. இன்னைக்கு டேட் நான் இப்ப பேசிக்கிட்டு இருக்க இன்னைக்கு 28ஆம் தேதி 10 மணி ஆச்சு. இன்னைக்கு வரையிலும் இப்ப வரையிலும் இறந்ததாக கூறப்படுபவர்களுடைய எண்ணிக்கை 40. இதுல குழந்தைகளும் அடங்குவாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து தீவிர சிகிச்சை எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. முதல்ல நம்ம மக்கள் புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம், இந்த விஷயத்தை பேசுறதுனால ஏதோ கான்ட்ரவர்சியில பேசுறேன் அப்படி இப்படின்னால மனசுக்கு உண்மையிலுமே வலி ஏற்பட்டு பேசக்கூடிய விஷயங்கள். ஒரே ஒரு விஷயம், மக்கள் புரிஞ்சுக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு நம்ம தான் ராஜா, நம்ம தான் எல்லாருக்குமே வந்து ஹீரோ அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்மளை தாண்டி இன்னொருத்தவன் இருக்கான், அவன் தான் நம்மளுக்கு தலைமை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அப்படிங்கிற ஒரு நினைப்பு இருக்குல்ல, அந்த நினப்பு வந்து வரவே வராது. இந்த நினப்பு வரல அப்படின்னா எவனோ ஒருத்தவன் பின்னால நம்ம வந்து போக போறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டுக்கு வந்து நம்ம வரமாட்டோம். எவனோ ஒருத்தன் வர்றான் வந்து போறான் அப்படின்னு தான் இருப்போமே தவிர, நம்மளோட நினப்பு இப்படி இல்லாதனால, நமக்கு நம்ம தான் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்காதனால தான் அடுத்தவனை பார்த்து ஆஹா ஹீரோ இவன் எப்படி செய்கிறான், அவன் அப்படி செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலே நம்ம மேலே வைக்கக்கூடிய அக்கறை, நம்ம மேலே வைக்கக்கூடிய பாசம், நம்ம உடம்பு நம்ம உயிர் மேலே இருக்கக்கூடிய அக்கறையை விட அவன் மேலே அக்கறை கூடி போயிடுது. நம்மளுக்கு காய்ச்சல் வந்துட்டா கூட ஹாஸ்பிட்டலுக்கு போவோமா என்னன்னு தெரியாது. ஆனால் அப்படி நம்மளுக்கு பிடிச்சவங்க, நம்மளுக்கு பிடிச்ச நடிகர்களோ இல்லை நம்மளுக்கு பிடிச்ச நபர்கள் மீதோ அன்பு வச்சுட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா அவ்வளோ ஒரு துடிப்பாக இருக்கும் இல்லையா? இந்த நினப்பு என்னைக்கு மக்கள்கிட்ட இருந்து போகுதோ அன்னைக்கு அவன் அவனா இருப்பான், நம்ம நம்மளா இருப்போம். இப்படி இல்லாத காரணத்தினால தான் மக்கள் இன்னைக்கு கூத்தாடி பின்னால போய் இந்த நிலைமைக்கு ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட மக்கள் இறக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. இந்த பக்கட்டி மட்டுமே இதை வந்து குறை சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா எல்லா மக்களுடைய மனநிலையும் ஒரு மாதிரியா இருக்காது. ஒவ்வொரு மக்களுடைய மனநிலையும் ஒவ்வொரு மனிதனுடைய மனநிலையும் ஒவ்வொரு மாதிரியா இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் ஒரு நடிகர் வராங்க அப்படிங்கிறப்போ போகத்தான் செய்வாங்க. ஸோ இந்த விஷயத்தை பேசும்போது நீ என்னப்பா அங்கிட்டும் பேசுகிற இங்கிட்டும் பேசுகிற சொல்லவும் செய்வீங்க, கமெண்ட்லையும் பேசுவீங்க. இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இனிமேலாவது மக்கள் இதை புரிஞ்சு நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த விஷயத்தை வந்து சொல்லிக்கிட்டு வர்றேன். ஃபர்ஸ்ட்டு இப்போ நடந்த விஷயம் இருக்கு இல்லையா, இது வந்து இன்னும் எத்தனை வருடங்கள் ஆனாலும் வந்து மறக்க போகிறது கிடையாது. மக்களும் வந்து அடுத்தவர்கள் மீது வைக்கக்கூடிய அந்த நம்பிக்கையும் அன்பும் வந்து குறைய போகிறது கிடையாது. தேவையில்லாத அன்பு, நான் சொல்கிறது வந்து உண்மையான அன்பு. நம்ம வீட்டில் உள்ளவங்க மேலேயோ இல்லை நம்ம மனைவி மேலேயோ கணவர் மீதோ வைக்கக்கூடிய அன்புக்கும் அடுத்தவன் சம்மந்தமே இல்லாதவன் மேலே வைக்கக்கூடிய அன்புக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ அதை மக்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்க இந்த நேரத்தில் எல்லாருமே வந்து விஜயை வந்து இன்னைக்கு தூற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தவெக கட்சியோட நிறுவன தலைவராக அவரை வந்து தூற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ இந்த இடத்துல அங்கே இருக்க ஒரு நண்பர்கிட்ட, அதாவது எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு அமைப்பும் சாராத ஒரு சாமானிய மனிதன்கிட்ட ஃபோன் அடிச்சு கேட்கும்போது, ஃபோனில் தான் ரெக்கார்டு போட்டுக்கிட்டு இருக்கேன், அதில் ரெக்கார்டு நான் போட்டு பேசினேன். கியூப்புன்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கார்டு ஒன்று ஏற்றி வச்சு பேசிக்கிட்டு இருந்தேன். அதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ரெக்கார்டு வந்து விழுகலை, வெறும் ஊன்னு ஓடிக்கிட்டு இருக்கு, சவுண்ட் வந்து கேட்கல. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, விஜய் அனுமதி கேட்ட இடம் வந்து லைட் ஹவுஸ், கரூரில் இருக்கக்கூடிய லைட் ஹவுஸ் பக்கத்தில், அங்கே தான் நான் வந்து பேச போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அனுமதி கேட்டிருக்காரு. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட பேர் கூடலாம். அப்படி ஏதாச்சும் ஆச்சு அப்படின்னா வேற இடத்துக்கு போகிறதுக்கான, அதாவது அங்கேருந்து நகர்ந்து செல்வதற்கான வாய்க்கால் வழின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான வழிகள் வந்து இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துல வந்து இவங்களுக்கு அனுமதி கொடுத்துருந்தாங்கன்னா எந்த ஒரு துயர சம்பவமும் இந்த அளவுக்கு பேசும் பொருளாக பெருசாக நடந்திருக்காது. எவனாச்சும் குடிச்சிட்டு தண்ணி ஓட்டிட்டு வண்டி ஓட்டிட்டு வேணுக்குன்னு வர அப்படியாப்பட்டவங்க செத்துருப்பாங்களே தவிர அங்கே இருந்து தேவையில்லாம இத்தனை உயிர்கள் வந்து போயிருக்காரு. ஆனா அவங்க அங்கே அனுமதி கேட்டு அரசு தரப்புல இருந்தும் காவல்துறை தரப்பினரிலும் இருந்து அந்த இடத்துல அனுமதி கொடுக்காம கூட்ட நெரிசலான இப்ப இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. இங்க இருந்து யாராச்சும் வெளியே போகணும் அப்படின்னா ரொம்ப சிரமப்பட்டு தான் போகணும். கிட்டத்தட்ட 10-15,000 பேர் நிற்கக்கூடிய இடத்துல கிட்டத்தட்ட 50,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் அடைஞ்சனால அங்கே இவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்பட்டதா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து சொல்றாங்க. ஸோ இதை அவரோட கருத்தும் என்னோட கருத்தும் என்னவா நினைக்குது அப்படின்னா, வரப்போற எலெக்ஷனுக்கு இப்ப இருக்கக்கூடிய அரசு ஆதாயம் தேடுதோ அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு போக தோணுது. ஏன்னா நம்ம சாதாரண ஒரு ஆள் இங்கே உட்கார்ந்துகிட்டே ஒரு நடிகர் ஒரு இடத்துக்கு போனார் அப்படின்னா எந்த அளவுக்கு கூட்டம் வரும் அப்படிங்கிறத நம்மளால வந்து கெஸ் பண்ண முடியும். அவ்வளோ கூட நீங்க எடுத்துக்காதீங்க. இன்னைக்கு டிடிஎஃப் வாசன் பெரிய நடிகன் கிடையாது.
இந்த ஏதோ மணின்னு சொல்கிறாங்க, அவங்க பெரிய நடிகர்கள்லாம் கிடையாது. அவங்களே வெளியே போனாங்க அப்படின்னா அவங்கள பார்க்கறதுக்கே அவ்வளோ பெரிய கூட்டம் வருது, அவ்வளோ பெரிய நெரிசல் ஏற்படுது. அப்போது விஜய் அப்படிங்கிறவர் மிக பிரம்மாண்டமான மிகப்பெரிய நடிகர். அவர் என்னதான் கட்சி ஆரம்பிச்சிருந்தாலும் கட்சி ரீதியாக போகிறாங்களோ இல்லையோ, அவர் ஒரு நடிகர் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு ஏகப்பட்ட மக்கள், கட்சி சாரா மக்களும் போவாங்க. இவங்க எந்த கட்சியில் வேணாலும் இருக்கலாம், இவரோட கட்சியில தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. சாதாரண பொதுமக்கள் கட்சியிலையும் இருக்கலாம், கட்சியில் இல்லாமலும் இருக்கலாம். இவங்க கண்டிப்பாக போகத்தான் செய்வாங்க. அப்படி போகிறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுடைய சேஃப்டியை பார்த்துருக்கணும். இதை பார்க்க வேண்டியது யாரு? அரசு சார்பில் இருக்கக்கூடியவங்க. ஸோ அரசு சார்பில் இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய சேஃப்டியை பார்த்து ஒன்று இவங்களுக்கு பிரச்சாரத்திற்கு அனுமதி கொடுத்திருக்க கூடாது. அப்படி இல்லை அப்படின்னா இத்தனை பேர் கூடுவாங்க, மக்களுக்கு எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சிருந்தாங்கன்னா இவங்க ஒரு பரந்த வெளியில, அதாவது லைட் ஹவுஸ் போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த பரந்த பகுதிகளில் அனுமதி கொடுத்திருக்கணும். ஆனா எனக்கே தெரியுது இந்த இடத்துல வந்து பெரிய கூட்டம் கூடுச்சு அப்படின்னா எத்தனை பேர் இறந்து போவாங்க அப்படிங்கிறது, மூச்சு திணறல் ஏற்படும், ஆம்புலன்ஸுக்கு வழி இருக்காது, என்னதான் இருந்தாலும் உயிர் சேதம் ஏற்படும் அப்படிங்கிறது எனக்கே தெரியுது. அப்படின்னா எனக்குன்னு இல்லை, நான் வந்து இன்னைக்கு வீடியோ பேசிக்கிட்டு இருக்கேன், பல விஷயங்களை வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன், அதனால எனக்கு தெரியுது. So no problem. எனக்கு இந்த இன்னைக்கு கடலுக்கு போறேன், என்னோட நண்பர் வந்து கடலுக்கு போறாரு, அவருக்குள்ள நாலேஜுக்கே வந்து இப்படிலாம் கூட்டம் கூடும், இப்படிலாம் வந்து உயிர் சேதம் ஏற்படும் அப்படிங்கிறது தெரியுது. அப்படின்னா படிச்சுட்டு அரசியல்வாதியாகவும் இருக்காங்க, காவல்துறையிலும் இருக்காங்க, அதற்கு மேல உள்ள அதிகாரிகளும் இருக்காங்க. அவங்களுக்கு தெரியாதா இது மாதிரிலாம் விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு? கண்டிப்பா தெரியும். தெரிஞ்சே இத அரசியல் லாபத்திற்காக இத்தனை மக்களுடைய உயிரை ஏன் பறிக்கணும்? அரசியலுக்கு மக்களுடைய உயிரை இப்படி கஷ்டப்பட்டு பயன்படுத்தணும்? இந்த கேள்வி எனக்குன்னு மட்டும் இல்லை, என்னைய மாதிரி எத்தனையோ சாமானிய மக்களுக்கு இந்த கேள்வி வந்து எழும்பிக்கிட்டே இருக்கு. இந்த வீடியோ இருக்குல்ல, இந்த வீடியோ பதிவிட்டா கண்டிப்பா ஒன்று எனக்கு கொலை மிரட்டல் வரலாம், கண்டிப்பா வரும். ஒன்று பரவாயில்ல. ரெண்டாவது, இப்போ இருக்கக்கூடிய அரசு என் மேலே வந்து எதனாலும் வழக்கு பதிவு செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. மூணாவது, இந்த வீடியோவை யூடியூப்போ அல்லது யாருனாலும் ஸ்ட்ரைக்கு கொடுத்து அழிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மூணு மட்டும் இல்லை, இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எது நடந்தாலும் பரவாயில்ல, மக்களுக்கு எது உண்மையோ அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கம், என்னோட சேனலோட நோக்கம். ஸோ தயவு செய்து மக்களே, நான் உங்கள்கிட்ட மீண்டும் ஒரே ஒரு விஷயத்தை கேட்டுக்கிறேன். அரசாங்கம் எப்போதுமே நம்மளுக்கு மட்டும்தான் சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நினைச்சிடவே கூடாது. ஒரு சில நேரம் நமக்கும் சாதகமா இருக்கும், ஒரு சில நேரம் அவங்களுக்கும் சாதகமா இருந்துக்கிறோம். ஸோ இதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, தயவு செய்து நம்மளோட உடம்பும் நம்மளோட உயிரும் நமக்கு எவ்வளவு முக்கியம், நமக்கு முக்கியம் இல்லைனாலும் நம்மளை நம்பி இருக்கக்கூடிய பெற்றோர்கள், கணவன், மனைவி, பிள்ளைகள் இவங்களுக்கு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. இனிமேலும் இந்த மாதிரியான கூத்தாடிய பின்னாடி ஓடுறது, அதுக்கப்புறம் தேவையில்லாத விஷயங்கள்ல கலந்துக்கிறது, இதை தவிர்த்து கொள்ளுமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இதுக்கு மேலே எனக்கு என்ன பேசுறது, என்ன ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியலை. நன்றி.